தற்போது எல்லா மாநில உரிமைகளையும் ஒன்றிய பாஜக அரசு எடுத்துக்கொண்டு தொழிலாளர்களுக்கான சட்டத்தை சுருக்கியிருப்பது தொழிலாளர்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகம் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். உழைப்பாளர் தினத்தை ஒட்டி சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள மே தின பூங்காவில் அமைந்துள்ள நினைவு சின்னத்திற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் அமைப்பு செயலாளர் ராம்மோகன், மத்திய சென்னை காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சிவராஜசேகரன், வடசென்னை மாவட்ட தலைவர் டெல்லி பாபு, மாமன்ற உறுப்பினர் அமிர்தவர்ஷினி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மே தின நினைவு சின்னத்திற்கு மலர்கள் வைத்து மரியாதை செலுத்தினர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த செல்வ பெருந்தகை, தொழிலாளர்களுக்கான நாற்பத்தி நான்கு சட்டத்தை ஒன்றிய மோடி அரசு இரண்டு கட்டமாக சுருக்கியுள்ளதாகவும், கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களுக்கும் மோடி அரசு வஞ்சகம் செய்கிறது எனவும் குற்றம் சாட்டினார்.
இன்று தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக தொழிலாளர் தோழர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பல ஆயிரம் உயிர்களை கொடையாக கொடுத்து இந்த உரிமையை பெற்ற தொழிலாளர் தினம் இன்று. ஆனால் இப்பொழுது தொழிலாளர்களுக்கான சட்டங்கள் நாற்பத்தி நாலு சட்டங்களாக இருந்ததை ஒன்றிய அரசு, மோடியுடைய ஆட்சி இரண்டு சட்டங்களாக சுருக்கி இருக்கிறார்கள். அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் இந்த தேசத்தை தாரை வார்த்து கொடுப்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக தொழிலாளர்களுடைய சட்டத்தை நசுக்கியிருக்கிறார்கள், ஒடுக்கியிருக்கிறார்கள், சுருக்கி இருக்கிறார்கள். இங்கே இந்த உழைப்பை உறிஞ்சுகிறார்கள். இந்த கிராமப்புற நூறு நாள் வேலை திட்டத்தில் ஈடுபட்டு இருக்கின்ற தொழிலாளர்களுக்கும் பாஜக மோடி அரசு வஞ்சகம் செய்கிறது. இன்றுதான் காலையில் எதுவோ கொஞ்சம் விடுவித்திருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டோம். முழுமையாக விடுவிக்க வேண்டும். ஆகவே தொழிலாளர் உரிமைகளை நசுக்கின்ற பாஜக ஆட்சி இந்த நாற்பத்தி நாலு சட்டங்களை மீண்டும் இயற்ற வேண்டும் என்று இன்றைய மே தின வாழ்த்துக்களாக சொல்லுகிறேன்.